வணக்கம் கேப்டன்ஸ், இன்னைக்கு நாம இந்த வீடியோல ஒரு முக்கியமான விஷயத்தை தான் பார்க்க போறோம். நம்ம ராபிடோ இது வரைக்கும் யாருமே பண்ணாத ஒரு விஷயத்த பண்ணிருக்காங்க. என்னன்னு கேக்குறீங்களா? நம்ம ராபிடோ ஷெல்லோட இணைஞ்சு ராபிடோ கேப்டன்ஸோட பைக்குக்கு ஃப்ரீ ஆயில் மற்றும் ஆயில் சேஞ்ச் பண்ணி கொடுக்குற ஈவெண்ட்டை லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த பெனிஃபிட் கூடிய சீக்கிரமே எல்லா கேப்டன்ஸும் கொடுக்க போறதாவும் சொல்லியிருக்காங்க. சரி, நம்ம ராபிடோல ஃப்ரீயா ஆயில் சேஞ்ச் பண்ண கேப்டன்ஸ் என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம் வாங்க.
என்னோட பேர் அருண். நான் ராபிடோ 2 வருஷமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். லாஸ்ட் வீக் வந்து ஒரு நாளைக்கு 5 ரைடு கம்ப்ளீட் பண்ணியிருந்தா ஃப்ரீயாக ஆயில் சேஞ்ச் பண்ணி தரேன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நான் எல்லா ரைட்ஸும் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இப்போது இங்கே வந்தேன். அவங்க கால் பண்ணி எனக்கு இன்டிமேட் பண்ணாங்க. இப்போ அதனால அவங்க ஆயில் சேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டாங்க. ராபிடோக்கு ரொம்ப நன்றி.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் பரணி ஜெயகன். நான் ராபிடோவில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். கடந்த ஒரு 3 வருஷமாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். போன வாரம் வந்து இன்சென்டிவ் வந்துச்சு. அதாவது ஒரு நாளைக்கு 5 ரைடு தொடர்ந்து எடுத்தாக்கா ஷெல்லில் ஆயில் மாற்றி தரேன்னு சொன்னாங்க. போன வாரம் கம்ப்ளீட் பண்ணிட்டேன் ஆர்டரு. அதனால் இப்போ எனக்கு ஆயில் மாற்றி கொடுக்குறாங்க. பார்த்த ரைடுக்கும் காசு வந்துச்சு, இன்ஜினுக்கும் ஆயில் கிடச்ச மாதிரி ஆயிடுச்சு. நீங்களும் நிறையா ரைடு ஓட்டி நிறையா சம்பாதிங்க.
நீங்களும் ராபிடோல ஆக்டிவா ரைடு எடுங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய பெனிஃபிட்ஸை பெறுங்க. நன்றி.